சுவையும் ஆரோக்கியம் நிறைந்த கமகம சமையல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உருளைக்கிழங்கு தயிர் கறி. இந்த ரெசிபியை பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு தயிர் கறி செய்ய தேவையான பொருட்கள்: வேக வைத்த உருளைக்கிழங்கு இரண்டு, தயிர் ஒரு கப், வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் இரண்டு, மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி தழை சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. உருளைக்கிழங்கு தயிர் கறி பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்றதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பேன் வச்சுருக்கோம். இந்த பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு காய வச்சுருக்கோம். இதில் ஏற்கனவே நம்ம வேக வச்சிருக்க உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இதில் நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். இதிலே கொஞ்சமாக ஜீரகப்பொடி ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு போட்டிங்கன்னா போதும் ஃப்ளேவருக்காக. நல்லா இதை ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ் சாட்டே பண்ணால் போதும். ஓரளவுக்கு இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் கிறிஸ்பானா போதும், அவ்வளோதான். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இட்லியோட, தோசையோட, சப்பாத்தியோட, ரைஸோட இந்த கிரேவி அவ்வளோ சூப்பராக நமக்கு கம்பைன் ஆகும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. இது வந்து ஒரு பக்கம் நமக்கு ரோஸ்ட் ஆகட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கோம். இந்த மிக்சிங் பவுலில் நம்ம வந்து ஒரு கப் தயிர் எடுத்துட்டு அதை நல்லா வந்து மிக்சியில் போட்டு நம்ம நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்திருக்கோம். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிட்டு ஜீரகப்பொடி ஒரு கால் டீஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தயிருக்கேற்ற உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சைடு நமக்கு நல்லா கிறிஸ்ப் ஆயிடுச்சு. இது நல்லா இப்படி டேர்ன் பண்ணி விட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா நமக்கு நல்லா கிறிஸ்ப் ஆகிடும். இந்த சைட்ஸ் கிறிஸ்ப் ஆகும்போது தான் அதோடைய டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சைட்ஸ்லாம் நல்லா கிறிஸ்ப் ஆயிடுச்சு. இப்போ இந்த உருளைக்கிழங்கை நம்ம இந்த தயிரோட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு அடுத்ததாக இதே கடாயில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் கொஞ்சமாக வெங்காயம், இது கூடவே கொஞ்சம் இஞ்சி, இது கூடவே பச்சை மிளகாய்.
இந்த ஆனியன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லா கிறிஸ்பாக இந்த வெங்காயத்திலே நல்லா வதங்கணும். அடுத்ததாக இதில் மிளகா பொடி ஒரு கால் டீஸ்பூன். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். நம்ம தயிரில் வந்து போடும்போது நமக்கு வந்து காரம் வந்து கம்மியாயிடும். அதனால நீங்கள் தேவையான அளவுக்கு காரம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, இந்த மசாலாக்கு ஏற்ற உப்பு, இதிலே கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிட்டு இந்த தாளிப்பை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த உருளைக்கிழங்கு தயிர் கறி பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் தாளிப்பு சேர்த்துருக்கோம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். இப்போ உருளைக்கிழங்கு தயிர் கறி பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நீங்கள் சப்பாத்தியோட நமக்கு வந்து பூரியோடலாம் ரொம்ப நல்லா கம்பைன் ஆகும். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த உருளைக்கிழங்கு தயிர் கறி பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சொன்ன மாதிரி இது வந்து பூரியோட, சப்பாத்தியோட, ரைஸோட எல்லாத்தோடயுமே ரொம்ப ஈஸியாக, அதே சமயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஃபுட்டு தான். நீங்கள் குயிக்காக பண்ணிடலாம். அதே சமயம் சம்மர் ஆரம்பிச்சிருச்சு, நமக்கு வந்து எதாவது சிம்பிளாக பண்ணணும், நமக்கு வந்து ரொம்ப வெயில் அடிக்கும் போது நமக்கு எதுவுமே சாப்பிட தோணாது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா காரமும் இல்லாமல் அதே மாதிரி வயிற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்டில் மீட் பண்ணலாம்.